முல்லாவும் சேட்டைக்கார சிறுவனும். முல்லாவுக்கு சின்ன பிள்ளைங்களோட விளையாடுறது ரொம்ப பிடிக்கும். ஆனா அளவுக்கு அதிகமா சேட்டை செய்யற பிள்ளைங்கள பார்த்தா அவருக்கு ரொம்ப கோபம் வரும். சொன்னா கேட்காதா அப்படின்னா தன்னோட பாணிலே திருத்துறது முல்லாவோட வழக்கம். அப்பதான் ஒரு நாள் ஒரு பணக்கார குடும்பம் முல்லாவோட வீட்டுக்கு அடுத்தே குடி வந்தாங்க. குதிரை வண்டி, மாட்டு வண்டி, என்னென்னோ வசதியெல்லாம் இருந்தது. அந்த வீட்டுல இருந்த சின்ன பையன் பணக்காரன் குட்டி என்பதால நாலு பேரையும் தவறா நடத்த ஆரம்பிச்சான். அடுத்தவங்களோட பொருட்களை உடைச்சிடுறது, மூத்தவங்களோட வா போன்னு பேசுறது, வயசானவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கறது, ஓவரான சேட்டையெல்லாம் பண்ணினா. இது எல்லாம் பார்த்த முல்லாவோட மனைவி, முல்லா, புதுசா வந்திருக்கும் பையன் ரொம்ப சேட்டை செய்யறான். அவனப்பா பெரிய வசதியோட இருக்காரு. அவன் உங்ககிட்ட சேட்டை பண்ணினாலும் அடிச்சிராதீங்க என்று கேட்டாங்க. அதை கேட்ட முல்லாவுக்கு, இவ்வளவு சேட்டைக்கார பையனா, ஒருத்தனை பார்க்கணும் என்ன உள்ளுக்குள் தோணுச்சு. ஒரு நாள் முல்லா தன்னோட கழுதைய குளிப்பாட்டிக்கிட்டு இருந்தாரு. அப்ப ஒரு பெரிய கல்லு வந்து சரியா கழுத மேல விழுந்துச்சு. கஷ்டப்பட்டு துள்ளி குதிச்சுச்சு அந்த கழுத. திரும்பி பார்த்த முல்லாவுக்கு முன்னாடியே அந்த சேட்டைக்கார பையன். முல்லாவுக்கு கோபம் சூடா ஏறிச்சு. ஆனா மனைவியும் வார்த்தை நினைவு வந்துச்சு. அதனால அமைதியா, போ தம்பி, வேற பக்கம் போய் விளையாடு என்று சொன்னாரு. ஆனா அந்த பையனுக்கு அதெல்லாம் கேட்கல. இன்னொரு கல்லை எடுத்து கழுதைய நோக்கி எறிஞ்சான். இந்த தடவை கல்லு சரியா கழுத முகத்துல பட்டுச்சு. வலியில துடிச்சு கத்த ஆரம்பிச்சுச்சு அந்த ஏழை விலங்கு. இத கேட்டும் முல்லா கோவப்படல. அதுக்கு பதிலா சிரிச்சாரு. அந்த பையனுக்கு அப்படி சிரிப்பே புரியல. அப்பதான் முல்லா, சூப்பர் தம்பி, இவ்வளவு துல்லியமா குறிப்பத்தி எப்படிடா எரிகிற என்ன கேட்டார். அந்த பையன் வாயை மூடிக்கிட்டு நின்னான். உடனே முல்லா ஒரு கல்லை அவது கையில கொடுத்து, அங்க இருக்கிற குதிரையோட தலையில குறிப்பத்தி எரிய பார்க்கலாமான்னு கேட்டார். அதுக்காகத்தான் காத்திருந்த மாதிரி அந்த பையனும் கல்லை எடுத்து குதிரையோட தலையில சரியா எரிஞ்சான். கல்லு பட்டதும் குதிரை துள்ளி பேர கொடுமையா ஓட ஆரம்பிச்சிடுச்சு. அந்த வீட்டுல இருந்தவர்கள் எல்லாரும் குதிரைய பிடிக்க பின்தொடர்ந்து ஓடினாங்க. அப்பதான் அந்த பையனோட அப்பா கடும் கோபத்துல ஓடி வந்தாரு. கையில ஒரு குச்சி. அவனை எதுவும் கேட்காம எடுத்து நாலு அடி அடிச்சாரு. அடி வாங்கிக்கிட்டே அழுதுகிட்டே அந்த பையன் மெதுவா முல்லாவை பாக்குறான். தன்னோட திட்டம் வெற்றியாய்தலு, சேட்டைக்கார பையனே தன்னால பிரச்சனையில மாட்டிக்கிட்டான். இதெல்லாம் நினைச்சு உள்ளுக்குள் முல்லா ரொம்ப சந்தோஷப்பட்டார். ஆனா அந்த சந்தோஷத்தை வெளியில காட்டி காட்ட மாட்டாரே முல்லா. அதுக்கு பதிலா, ஐயோ பாவம் குழந்தைதான் என்ன பழிப்பு காட்டுற மாதிரி முகம் போட்டார்.
சில சமயம் குறும்பு செய்யறவரை அடிச்சாதான் ஒழுங்காகிறாங்கன்னு இல்ல, அவர்களே செய்யற தப்பின் விளைவை அவர்கள் தானே அனுபவிச்சா ஒழுங்கா மாறுறாங்க. கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, தம்ஸ் அப். இன்னும் இப்படிப்பட்ட அழகான குழந்தைகளுக்கான கதைகள் நேரம் தப்பாம பார்ப்பதற்கு சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அடுத்த வீடியோ வரும்போது முதல்ல நீங்களே தெரிஞ்சுக்க பெல் ஐக்கான அழுத்திடுங்க. நன்றி, மறுபடியும் சந்திப்போம்.